Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கே பாலகிருஷ்ணன் சத்துணவு பொறுப்பாளர் ஓய்வு அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சி பட்டி பரந்தாம நினைவாக நாச்சியார் ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலை கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா கருமரீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை அருகலா, நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தன் சொத்து பத்துக்களை எல்லாம் 32.5 கிராமங்களுக்கு வாரி இறைத்த மனித கடவுள் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா கீழச்சாக்குளம் மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முன்னாள் சத்துணவு பொறுப்பாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சி பட்டி பரந்தாம நினைவாக ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
448 கிராமங்களை உள்ளடக்கிய
ஆப்ப நாட்டின் தாய் கிராமமான கீழ தூவல்
தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அறுபது நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
தப்பக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறை.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகம் மாட்ட விட்டுருங்க. ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, அமைதியா இருக்கணும். வெற்றி.